இரவு 10:33 முதல் அதிகாலை 2:22 வரை இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழ்கின்ற ஒரு முக்கியமான நிகழ்வாக கருத்தில் கொள்ளப்படுகின்றது. சூரிய கிரகணத்தினால் ஏற்படுகின்ற கதிர்வீச்சு வேறுபாட்டின் காரணமாக விலங்குகள் யாவுமே அதிகளவு விஷம் கொண்டதாக எதிரியை தாக்குவதற்கான சூழ்நிலையோடு அந்த பதட்டத்தோடு இருப்பதனால் சில சமயங்களில் அவற்றினுடைய சிறிய தாக்குதல் மிகப்பெரிய அளவு விஷத்தை எங்களுக்கு ஏற்படுத்தும். பாம்பு ஒன்று கடிப்பதனால் ஒரு 0.5 மில்லி லிட்டர் விஷம் அது வெளியிடுவான சந்தர்ப்பம் இருந்தால் இந்த கிரகண கால பகுதியில் அதனுடைய அளவு 2 மடங்காக இருக்கும்.
2024ஆம் ஆண்டின் மிகப்பெரிய சூரிய கிரகணம் நடக்கும் மிக முக்கியமான நாள். இந்த அரிய நிகழ்வானது கனடா, 15 அமெரிக்க மாநிலங்கள், மெக்சிகோ மற்றும் வட அமெரிக்கா உட்பட பல ஐரோப்பிய நாடுகளில் 4 மணித்தியாலம் மற்றும் 28 நிமிடங்கள் வரை நீடிக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. முழு சூரிய கிரகணம் என்பது மிகவும் அரிதான விடயம் என்று nasa தெரிவித்துள்ளது. இந்த சூரிய கிரகணத்தில் விசேடம் என்னவென்றால் அடுத்த 20 வருடங்களுக்கு இப்படி ஒரு சூரிய கிரகணம் நடக்காது என்பதே. இது தொடர்பாக யாழ் புவியியல் துறை பேராசிரியர் பிரதீபராஜா சமூக மீடியாவுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
இன்றைய தினம் அதாவது 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி சூரிய கிரகணம் ஒன்று இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் காணப்படுகின்றன. பொதுவாக ஒவ்வொரு 18 மாதங்களுக்கும் ஒரு தடவை பூமி தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் சூரியனை சுற்றி வருகின்ற பொழுது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் சந்திரன் வருகின்ற காலப்பகுதியை நாங்கள் சூரிய கிரகணம் என்று அழைப்போம். இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி ஒரு சூரிய கிரகணம் எங்களுடைய நேரம், அதாவது இலங்கை நேரம் இரவு 10:33 முதல் அதிகாலை 2:22 வரை இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. பொதுவாக மிக நீண்ட காலப்பகுதியில் இந்த சூரிய கிரகணம் நிகழ்வதனால் இந்த சூரிய கிரகணம் 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழ்கின்ற ஒரு முக்கியமான நிகழ்வாக கருத்தில் கொள்ளப்படுகின்றது. இந்த சூரிய கிரகணத்தை பொறுத்தவரையும் இலங்கையில் இருக்கின்ற மக்களுக்கு இது நேரடியாக காண்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் இன்றைய இலங்கை நேரம் இரவு 10:33க்கு முதன் முதலில் மெக்சிகோவை சேர்ந்த மக்கள் பார்ப்பார்கள். அதற்கு பின்பதாக கனடாவினுடைய நியூ பவுண்ட்லாந்தில் இருக்கிற மக்கள் இந்த சூரிய கிரகணத்தை இறுதியாக பார்ப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. பொதுவாக இந்த சூரிய கிரகணத்தினால் எங்களுக்கு விதமான நேரடியான கண் பாதிப்புகளையும் எங்களுக்கு இல்லாவிட்டாலும் கூட பொதுவாக இந்த சூரிய கிரகண காலத்தில் எங்களுடைய வாழ்க்கையில் சில நடைமுறைகளை நாங்கள் பேணுவதுண்டு. பொதுவாக எங்களுடைய முன்னோர்கள் இந்த சூரிய கிரகண கால பகுதிகளில் உணவை உண்பதையோ அல்லது வெளியே நடமாடுவதையோ பெருமளவுக்கு விரும்புவதில்லை. அதற்கான காரணம், ஒரு சூரிய கிரகணம் ஒன்று ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் பொதுவாக அனைத்து விலங்குகளுமே ஒரு விதமான பதட்டத்தோடும் ஒரு விதமான பயத்தோடும் தங்களுடைய நடத்தையை மாற்றிக்கொள்ளுகின்ற செயற்பாட்டினை சூரிய கிரகணத்தின் பொழுது ஏற்படுத்திக் கொள்ளுகின்றன. குறிப்பாக திடீரென்று நிகழ்கின்ற சூரிய கிரகணத்தினால் ஏற்படுகின்ற கதிர்வீச்சு வேறுபாட்டின் காரணமாக, குறிப்பாக திடீரென ஏற்படுகின்ற இருட்டின் காரணமாக விலங்குகள் யாவுமே தங்களுடைய இயல்பான நடத்திலிருந்து மாறி ஒரு விதமான பதற்றத்தோடு இருப்பதனால் அவை அதிகளவு விஷம் கொண்டதாக அல்லது அந்த காலப்பகுதியில் அவை அதிகளவு விஷத்தை பிரயோகிக்கக்கூடிய நிலைமையில் தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றன. பொதுவாக இந்த காலப்பகுதிகளில் இந்துக்களின் பாரம்பரிய முறைப்படி கோவில்களினுடைய கதவுகள் யாவும் பூட்டப்பட்டு வழிபாட்டுக்கான தடைகள் விதிக்கப்படும். அதே சமயம் பொதுவாக உணவு அருந்துவதையோ அல்லது வெளியில் நடமாடுவதையோ இந்த காலப்பகுதியில் நமது இந்துக்கள் தவிர்ப்பது வழமையாக இருக்கும். எவ்வாறாயினும் இந்த சூரிய கிரகணத்தை இலங்கை மக்கள் நேரடியாக காண்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக காணப்படும். எனில் எங்களை பொறுத்தவரையும் இந்த சூரிய கிரகண காலப்பகுதியில் நாங்கள் ஒரு நிழலான பக்கத்தில் இருப்பதனால் அல்லது இருட்டான பக்கத்தில் இருப்பதனால் எங்களுக்கு இயல்பாகவே இந்த சூரிய கிரகணம் நிகழ்கின்ற காலப்பகுதி இருட்டான காலமாகவே இருக்கும். ஆகவே இந்த காலப்பகுதியில் நாங்கள் சூரிய கிரகணத்தை பார்க்காது விட்டாலும் கூட எங்களுடைய அயல் சூழலில் வாழுகின்ற பிராணிகளின் நடத்தைகளில் பெருமளவு வேறுபாடுகள் அல்லது மாற்றங்களை நாங்கள் உணர முடியும். ஆகவே அந்த மாற்றங்களின் அடிப்படையில் அந்த பிராணிகள் அல்லது விலங்குகள் தங்களுடைய எதிரியை தாக்குவதற்கான சூழ்நிலையோடு அந்த பதட்டத்தோடு இருப்பதனால் சில சமயங்களில் அவற்றினுடைய சிறிய தாக்குதல் மிக பெரிய அளவு விஷத்தை எங்களுக்கு ஏற்படுத்தும். உதாரணமாக சாதாரணமான காலங்களில் ஒரு பாம்பு ஒன்று கடிப்பதனால் ஒரு 0.5 மில்லி லிட்டர் விஷம் அது வெளியிடுவான சந்தர்ப்பம் இருந்தால் இந்த கிரகண கால பகுதியில் அதனுடைய அளவு 2 மடங்காக இருக்கும். ஏனென்றால் பொதுவாக விலங்குகள் இந்த காலப்பகுதியில் திடீரென ஏற்படுகின்ற இருட்டினால் அல்லது சூரிய கிரகணத்தினால் ஒரு விதமான பதட்ட நிலைமையில் இருப்பதற்கான பிரதானமான காரணமாக இருக்கும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.